ஸ்டாலின் திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான பெண்கள் வந்து அந்த 1000 ரூபாய் சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க. இத்தனை ஆண்டு காலமாக அதை வந்து கண்டுகொள்ளாத திமுக வந்து தற்பொழுது அதை முனைப்பு காட்டி வேகம் எடுக்கும்.
எல்லாம் தேர்தலுக்காக தான், தேர்தலுக்காக தான், தேர்தலுக்காக தான். நான் ஏற்கனவே 2 வருஷம் கழிச்சு தான் அதை ஆரம்பிச்சாங்க. அப்பவே நான் சொன்னேன், 2 வருஷம் கழிச்சு நீங்க ஆரம்பிக்கிறது, அந்த 2 வருஷத்துக்கு சேர்த்து நீங்க அந்த பணத்தை கொடுங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு அப்பட்ட உங்களுடன் ஸ்டாலினா இருக்கட்டும், மக்களுடன் ஸ்டாலினா இருக்கட்டும், அரசாங்கம் வீட்டுக்கு வீட்டுக்கு அரசாங்கம் போற எல்லாமே தேர்தலுக்காக. ஆனால் மக்கள் ஏமாற மாட்டார்கள்.
மேடம், தாம்பரத்துல இருக்கிற சானிட்டோரியத்திலே புதுசா கட்டியிருக்கிற தலைமை மருத்துவமனை வந்து வர 5ஆம் தேதி வந்து முதல்வர் திறக்கணும்னு சொல்லியிருந்தாரு. ஆனா நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் 9ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. தொடர்ந்து தள்ளி போயிட்டே இருக்கு.
இல்ல, ஏற்கனவே வேலூர்ல ஒரு ஆஸ்பத்திரி திறந்து அது இன்னும் பாதிதான் இயங்கி கொண்டிருக்கிறது. பல ஆஸ்பத்திரிகள் அவங்க திறப்பது அப்ப பாதிதான் இயங்கி கொண்டிருக்கிறது. அதனால என்னன்னு பாப்போம்ப்பா.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.